ஏசாயா ஐம்பதாம் அதிகாரத்துல பாருங்க, அவர் காலைதோறும் என்னை எழுப்புகிறார்.
காலைதோறும் என்னை எழுப்புகிறார்.
ஆ, எத்தனை வசனம்?
நாலாம் வசனம் நாலு.
ஐம்பது நாலு. காலைதோறும் அவர் என்னை எழுப்புகிறார். எந்த அனுபவம்! காலையில கரெக்டா எழுப்பிடுவார். தெய்வம் எழுப்புறதுல ரொம்ப கரெக்டா இருப்பார். தேவன் வந்து ரொம்ப ஷார்ப்பு. நம்ம தான் என்னது சோம்பேறித்தனம். நான் ஒரு நாள் நானும் இன்னொரு ஊழியக்காரரும் என் ரூம்ல படுத்திருந்தோம். அந்த ரூம் வந்து ஒரு ஓலை கொட்டகை, அந்த ஃபைத்தம்ல
Heavenly messages.
பெரிய சர்ச்சு, பட் அப்ப ரூம் கட்டாதனால ஓலை தான். என்னை பார்க்கறதுக்கு இன்னொரு ஊழியக்காரர் வந்திருந்தாரு, அவரு இப்ப பாஸ்டர். ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கட்டில படுத்திருக்கிறோம். திடீர்னு நைட்ல என் காத்துக்குள்ள எறும்பு போயிடுச்சு. எதேச்ச நான் உடனே காதை எடுத்து என்னெல்லாமோ ட்ரை பண்றேன், உள்ள ஓடுறது தெரியுது. அப்ப எனக்கு ஒரு தாட்டு, தண்ணி எடுத்து காதுல ஊத்துனா இந்த எறும்பு எங்க வந்துடும், வெளியே வந்துடும் அப்படின்னு ஒரு யோசனை. நானு அப்படியே பாத்ரூம்குள்ள எந்திரிச்சு போயிட்டேன். அ, ஒட்டி பாத்ரூம் உள்ள போயிட்டேன். உள்ள போய் டப்புல இருந்து அப்படியே தண்ணி எடுக்க போறேன். இந்த காதுல ஓடுறதுல அவசரத்துல வேக போனோடனே, நீ முதல்ல லைட்டை போடு அப்படின்னு ஒரு சத்தம். அந்த ஊழியக்காரர் தூங்கிட்டு இருக்காரு, நான் தனியா. நைட் ஒரு ரெண்டு மணி இருக்கும். நேர போய், நான் எப்பவுமே அது நம்ம ரூம் தானே, அதனால டப்ல இருந்து தண்ணி எடுத்து கொஞ்சம் காதுல ஊத்தினா கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடும், இந்த பொ- எறும்பு வெளியே வந்துரும்ட்டு கிட்ட போன உடனே நீ லைட்டை போடு ஃபர்ஸ்ட் அப்படின்னு.
Heavenly messages.
திரும்பி பார்த்தா யாருமே இல்ல, லைட்டு நான் போடாம தான் இருட்டுல தான் உள்ள போயிருந்தேன். டக்குன்னு லைட்டை போட்டு லைட்டை போட்டு டப்ல பார்த்தா டப்ல ஒரு பாம்பு இருக்கு. ஒரு ஓரளவு ஒரு பெரிய பாம்பு. அந்த டப்பை விட்டு வெளியே வர முடியாம அந்த பிளாஸ்டிக்ல அது பயங்கர பாய்சன் உள்ளது, உள்ள நெஞ்சிட்டு இருக்கு, பொட்டச்சுக்கிட்டு இருக்கு, சுத்துது, எப்படியாவது வெளியே போகணும்னு. அது விழுந்துச்சு உள்ள. அப்பதான் யோசிச்சேன், இது காதுல எறும்பு போனது முக்கியம் இல்ல, எதுக்குதான் அந்த பிரதர் சப்போஸ் அந்த ஊழியக்காரர் எந்திரிச்சு போய் கவனிக்காம கையை உள்ள விட்டாருன்னா என்ன நடக்கும்? நானே இப்ப உள்ள கையை விட்டுருந்தேன்னா என்ன நடக்கும்? அதனால கர்த்தர் வந்து ரொம்ப ஷார்ப்பு. இதையும் தாண்டி நான் உள்ள போயிட்டேன், லைட்டு போடாம போயிட்டேங்கிறதுனால அவர் டக்குன்னு என்ன செய்யறாரு, அடுத்து என்கிட்ட பேசுறாரு, நீ எப்படி செய்யின்.
Heavenly messages.
நீங்க வந்து ரொம்ப தெளிவா இருக்கணும். ஆண்டவருடைய சத்தம் அப்பப்ப நமக்கு கேட்கணும். ஜாமக்காரனுடைய சத்தம் நமக்கு வரணும். ஏசாயா அறுபத்தி ரெண்டு ஆறுல சொல்லி இருக்கிறது, இரவும் பகலும் ஜாமக்காரன் தேவை.
எருசலேமே, உன் மதில்களின் மேல் பகல் முழுதும் ரா முழுதும் ஒரு காலும் மௌனமாயிராத ஜாமக்காரரை கட்டளையிடுகிறேன்.
எப்படி இருக்கும் பாத்தீங்களா? ஒரு காலும் மௌனமா இருக்கக்கூடாது. எப்பவும் உனக்குள்ள ஒரு ஜப சத்தம் வந்துகிட்டே இருக்கணும்.